Praise the Lord. உங்கள் அனைவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளிலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி. இந்த நாளுடைய தலைப்பு தேவனுக்கு உகந்த வாசனை எது? அருமையானவர்களே, நம்முடைய வாழ்க்கையில் அநேக வாசனைகளை நாம் முகர்கிறோம், அநேக வாசனைகளை விரும்புகிறோம், சிலவற்றை வெறுக்கிறோம். ஆனால் வேதாகமத்தில் பார்க்கிற போது ஏசாயாவின் புஸ்தகம் 11ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம் இப்படியாக சொல்லுகிறது, கர்த்தருக்கு பயப்படுதலே அவருக்கு சுகந்த வாசனையாக இருக்கும் என்று. அருமையானவர்களே, நம்முடைய வாழ்க்கையில் நிறைய விஷயங்களை நாம் வாசனையாக நினைக்கிறோம். நம்முடைய சில வரலாம் சென்ட் யூஸ் பண்றவங்கலாம் இருக்கிறாங்க. ட்ரெஸ்ஸாக இருக்கட்டும், வீடாக இருக்கட்டும், சமையலாக இருக்கட்டும், இதிலெல்லாம் வாசனைகளுக்கு ஒரு தனி ஒரு மதிப்பு இருக்கு இல்லையா? இந்த வாசனையானது இந்த உலக வாழ்க்கையிலே மேம்படுத்தப்பட்டதாக இருக்கிறது. அதற்காகவே சிலர்லாம் பார்த்தீங்கன்னா வீடை எப்போதும் மணக்கிற மாதிரியே வச்சிருப்பாங்க. சிலருடைய சமையல் அறை வாசனை மணந்து கொண்டே இருக்கும். என்னென்ன சமையல் என்பதை அக்கம் பக்கத்திலேயே சொல்லுவாங்க. அதெல்லாம் ஒரு சந்தோஷம். நம்முடைய வாசனை நல்லா இருக்கு, அதில் நம்ம ட்ரெஸ்ஸில் இருக்கிற பர்ஃப்யூமுடைய வாசனை நல்லா இருக்கு அப்படின்னு யாராவது சொல்றாங்கன்னா இதெல்லாம் ஒரு சந்தோஷம். இப்படியே நம்முடைய வாழ்க்கை மனரம்யமாக மகிழ்ச்சியாக போகிறது என்பது உண்மை. பழங்களாக இருக்கட்டும், மலர்களாக இருக்கட்டும், சாதாரணமாக வடிவங்களில் ரசிக்கப்படுகிற மலர்கள் அநேகம் இருந்தாலும் வாசனை வீசுகிற மலர்களுக்கு என்று ஒரு தனி ஒரு மதிப்பே உண்டு. உங்களுடைய வாழ்க்கையும் என்னுடைய வாழ்க்கையும் கூட ஆண்டவர் மனம் வீசுகிற வாழ்க்கையாக இருக்க வேண்டும் என்று விரும்புகிறார். அப்படியானால் நாம் ஒரு கிறிஸ்தவர்களாக இருக்கிறோம், ஆராதனைக்கு போகிறோம், அன்றாட செபிக்கிறோம், வேதம் வாசிக்கிறோம் என்கிறதெல்லாம் எடுத்து நாம் நமக்கு நாமே தேவனுக்கு பிரியமானவர்களாக இருப்போம், அல்ல தேவனுக்காக நான் வாழ்கிறேன் என்கிற மனநிலைகளில் இருக்கலாம். ஆனால் வேதம் சொல்லுகிறது, கர்த்தருக்கு பயப்படுகிற நிலையில் இருக்கிறவர்களை தான் தேவன் சுகந்த வாசனையாக ஏற்கிறார். உங்களுடைய வாழ்க்கையும் என்னுடைய வாழ்க்கையிலும் தேவனுக்கு பயப்படாத நிலைகளில், நாம் யாருக்கும் தெரியாது என்கிற நிலைகளில் செய்கிற எந்த விஷயமும் தேவனுக்கு முன்பதாக அது நல் வாசனை அல்ல, துர்வாசனையை வீசக்கூடியதாக இருக்கிறது. உங்களுடைய வாழ்க்கை என்னுடைய வாழ்க்கை நாம் சீர்தூக்கி பார்க்கிற பொழுது நமக்குள் தேவனுக்கு பயப்படுகிற ஒரு பயம் இருக்க வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். ஏன் அந்த விருப்பத்தை தேவன் வைத்திருக்கிறார் என்று சொன்னால், அந்த விருப்பம் நமக்கும் தேவனுக்குமான உறவில் நிலைத்து நிற்கவும், நம்முடைய வாசனை கர்த்தருக்கு முன்பதாக எப்பொழுதும் மனரம்யமாக இருக்கவும் அது ஏதுவாக இருக்கும். ஆனபடினாலே நீங்கள் குடும்பத்தில் கணவனுக்கு தெரியல, மனைவிக்கு தெரியல, பிள்ளைகளுக்கு தெரியல, அப்பா அம்மாவுக்கு தெரியாது, யாருக்கும் தெரியாது அப்படின்னு எந்த விஷயத்தை நீங்கள் செய்தாலும் அது நிமித்தம் உங்களுடைய வாசனை கெடுக்கப்படுகிறது என்பதை மறந்து விடவே கூடாது. சின்ன சின்ன விஷயமா இருந்தாலும் சரி, பெரிய விஷயங்களாக இருந்தாலும் சரி, தேவன் நம்மை பார்க்கிறார். அந்தரங்கத்தில் பார்க்கிற பிதா என்று ஆண்டவர் ஒரு வார்த்தையை நமக்கு நினைவுபடுத்துகிறார். ஆனபடினாலே நீங்கள் எந்த நிலைகளில் இருந்தாலும் உங்கள் செயல்பாடுகளிலும் சிந்தனைகளிலும் வார்த்தைகளிலும் தேவன் உங்களை பார்க்கிறார்னு நினைச்சு பேசுங்க. தேவன் உங்கள் வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிறார், உங்கள் செயல்களை அவர் கவனிக்கிறார் என்கிற ஒரு சின்ன உணர்வு, ஒரு உறுத்துதல், ஒரு பயம் நம்முடைய வாழ்க்கையில் இருக்குமானால் அந்த பயம்தான் பக்தியை விளைவிக்கும். அந்த பக்தி தான் பரிசுத்தத்தை விளைவிக்கும். வெறும் பக்தி, வெறும் காரியங்கள் என்பது அல்ல. பயபக்தியான வாழ்வு நிச்சயமாக தேவனுக்கு சுகந்த வாசனையாக இருக்கும். ஒரு மனிதன் தேவனுக்கு உகந்த வாசனையாக வாழ்க்கை செய்கிறான் என்று சொன்னால் எல்லாருக்கும் சுகந்த வாசனையாக அவனால் வாழ முடியும். ஒருவேளை ஒரு சிலரால் பகைக்கப்படலாம், ஆனால் பெரும்பான்மையாக அந்த மனிதன் எல்லாருக்கும் பிரியமானவர்களாக வாழ முடியும். அருமையானவர்களே, குடும்பத்தில் கணவன் மனைவி பிள்ளைகள் என்கிற நிலைகளில் முரண்பாடுகளோடு இருப்பீர்களானால் கர்த்தருக்கு பயந்து ஒருவருக்கொருவர் கீழ்ப்படிந்து நேர்மையாக நடந்து கொள்ளுங்கள். உங்கள் வாசனை கெடுக்கப்படாதபடி கர்த்தர் உங்களுக்கு காவலாயிருந்து எல்லா இடங்களிலும் உங்கள் மனம் வீசும்படி செய்வார். உங்கள் மனமும் மகிழ்ச்சியாக இருக்கும்படி கர்த்தர் செய்வார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். மீண்டும் நாம் அடுத்த பதிவில் சந்திப்போம். தொடர்ந்து எங்களோடு கூட இணைந்திருங்கள். Thank you. God bless you.